திருமந்திரச் சிந்தனை. திருக்கோயிலின் உள்ளே எழுந்தருளியிருக்கும் இறைவன் ஓவியமாக இருந்தாலும் சரி, படமாக இருந்தாலும் சரி, இறை திருமேனிகளாக எழுந்தருளியிருந்தாலும் சரி, இறைவனுக்கு ஒன்றை காயோ கனியோ பூவோ இலையோ எது ஒன்று கொடுத்தாலும் அது அடியார்களுக்கு சென்று சேராது. ஆனால் அப்பொருள்களையே அடியார்களுக்கு நேரடியாக நாம் கொடுக்கின்ற பொழுது அது இறைவனுக்கே கொடுத்த பெரிய இன்பத்தை நமக்கு தரும். இறைவனும் அதற்கு மகிழ்ச்சி உறுவான் என்று திருமூலர் மகேஸ்வர பூஜை என்ற தலைப்பிலே பாடுகின்றார். நமது பக்கத்தில் உள்ள பசித்தோர் முகம் பாராமல், துன்பத்தை துடைக்காமல் ஆலய வழிபாடு செய்வது உகந்ததன்று. ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுதான். ஆனாலும் எளியோர் துன்பப்படுகின்ற பொழுது அத்துன்பத்தை நீக்காமல் இறை வழிபாடு செய்வது என்பது வீண் பகட்டாகும் என்கிறார். இறையடியார்களுக்கு செய்தால் அது இறைவனுக்கு செய்தது போலாகும். ஆனால் திருக்கோயில் உள்ள இறைவனுக்கு செய்தால் அது அடியார்களுக்கு சென்று சேராது என்றும், அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை நமக்கு கொண்டு சென்று நல்ல வழிகாட்டுகின்றார் திருமூலர். நடமாடும் கோயில் நம்பர்கொன்று ஈயில் படமாடும் கோயில் பகவர்க்கதாமே. இறை திருமேனிகளுக்கு செய்தால் அது அடியார்களை சென்று சேராது, அடியார்களுக்கு செய்தால் அது இறைவனுக்கு செய்தது போல் ஆகும் என்பது இந்த பாட்டின் சாரம். அதனால்தான் திருஞான சம்பந்தர் மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டு ஆறுதல் எனப் பாடினார். அருணகிரியார் தடுங்கோள் மனத்தை தானம் என்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் கொடுங்கோபச் சூரனை குன்றம் திறக்க வைவேல் விடுங்கோன் வந்து அருள் தானே ஒளிப்படுமே என்று பாடினார். அப்படி ஏழைகளுக்கு உதவி வாழ்வதுதான் சிறந்த நல் அறம் என்பதை அடியார்கள் வலியுறுத்துகிறார்கள். பெரிய புராணத்தில் எல்லா நாயன்மார்களும் இறை அடியார்களுக்கு தொண்டு செய்துதான் வீடு பேறு அடைந்தார்கள் என்பதுதான் பெரிய புராணம் காட்டும் வரலாறு.
பட்டினத்தார் உண்டென்றரு தெய்வம் உண்டென்றரு பசித்தோர் முகம்பார் என்றார். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்றெல்லாம் இப்பொழுது சொல்லுகிறோமே, இவையெல்லாம் இப்பாடலின் சாரம்தான். வள்ளற்பெருமான் வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன், வீடுதோர் இறந்தும் பசி அறாதையர்ந்த பெற்றரைக் கண்டுளம் பதைத்தேன் என்று பாடுகிறார். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க என்பதுதான். அப்படி வாழ்வதற்கு ஜீவகாருண்மியமே, உயிர் இரக்கமே உயர்வான உள்ளம் என்று பாடுகிறார். அப்படி இறைவனுக்கு செய்வதை விட அடியார்களுக்கு, இறை அடியார்களுக்கு செய்வதுதான் மிகப்பெரிய வழிபாடு என்பதை உணர்த்தி, அது எல்லா மதத்திற்கும் பொருந்துமாறு சொல்லியிருக்கின்ற அந்த நிலை மிகவும் வியப்பிற்குரியதாகும். திருமூலர் பெருமானுடைய பாட்டை பார்ப்போமா? படமாடு கோயில் பகவற்கொண்டு ஈயில் நடமாடக் கோயில் நம்பற்கொண்டாகா. நடமாடக் கோயில் நம்பற்கொண்டு ஈயில் படமாடக் கோயில் பகவர்க்கதாமே. நாளையும் சிந்திப்போம்.